வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு சுனாமியும் சுகர் நாடியும். ஏனென்றால் சுகர் நாடியில் ஒரு 4 வரிகள் பாடல்களாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை படிக்கின்றேன், கேட்டுக்கொள்ளுங்கள். வங்கணம் சிங்கம் தன்னில் மந்திரி வரும் காலத்து பொங்குமாம் மகங்கள் என்று பூமியில் வதுவை சூட்டார். அங்கமும் மகதம் அங்கம் கலிங்கமும் தெலுங்க நாடு பங்கம் ஆகும் என்றே ஈசன் பரிவுடன் உரைத்தார் வேந்தே. அதாவது சிம்மத்தில் குரு வரும் பொழுது நிகழும் என்கிறார்கள். ஆக 1995ஆம் ஆண்டு குஜராத்தில் ஒரு நிகழ்வு. அதாவது உங்களுக்கு தெரியும், பூமி பிளந்து நீர் வாட்டர் லெவல் மேலே வந்து விட்டது. அந்த அளவு ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது. அப்பொழுது குரு கும்பத்தில் இருந்தது, சிம்மத்தை பார்த்தது. ஆக குருவுக்கும் சிம்மத்திற்கும் ஒரு சம்பந்தம் ஏற்படும் பொழுது சுகர்நாடியில் சொன்னது போல் மகங்கள் பொங்கும் என்று. இந்த மகங்கள் என்று எதை குறிப்பிடுகின்றார்? மக்மா என்று இன்டர்நெட்டில் பார்த்தால் பொதுவாக அது மோல்டன் மெட்டீரியல் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம், அவ்வளோதான். அது ஹீலியம் கேஸாகவும் இருக்கலாம் அல்லது உலோக இதாகவும் இருக்கலாம். அது பூமியின் கோர் நடுபாகத்தில் இருக்கின்றது. அதை தான் நடராஜர் காலால் அழுத்தி கொண்டிருக்கின்றார். விட்டால் அழிந்துவிடும். ஆஹா, இப்படி கூட இருக்கலாம். ஆக இந்த மக்மா அதைத்தான் அவர் மகம் என்று சொல்கிறார். பொதுவாக நாம் மகம் என்று வரும்பொழுது நீராட சென்று விடுகின்றோம். மாசி மகம். எந்த ஒன்றிற்கு நாம் பஞ்சபூதத்தில் பயப்படுகிறோம் அதை வழிபடுவதுதான் நமது முறை. அது நெருப்பாக இருந்தாலும் சரி, காற்றாக இருந்தாலும் சரி. ஆக இதனோடு அது ஒத்துப்போகின்றது. இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? குறைந்தது 70 ஆண்டுகளுக்கு முன்புதான் இது நிகழ்ந்தது என்று சொல்கிறார்கள். ஆக நாம் பின்னோக்கி போனால் 1955இல் இது நடந்திருக்க வேண்டும். நாம் வாயிலவே போடும் பஞ்சாங்கம் போக வேண்டாம். 1930இல் தனுசு மூலம் ஒன்றில் சனி இருந்தது. அப்போ 55னா 25 வருடம் நகர்த்த அது கன்னிக்கு வந்துவிடும். ஆக அப்பொழுது கிரகநிலை என்னவென்றால் ராகு மூலத்திரிகோணம், கேது சிம்மத்தில், சனி கன்னியில். அப்போது இது நிகழ்ந்தது. இப்போது ஏன் நிகழ்கிறது? அடுத்த கேள்வி. இப்பொழுதும் அதே மாதிரி கிரகநிலை, ராகு கும்பத்தில் திரிகோண மூலத்திரிகோணம், கேதுவும் அங்கே, சனி நவாம்சத்தில் கன்னியில் நிற்கின்றது. நமக்கு ராசியில் பார்ப்பது மீனத்தில் இருப்பது போல் தோன்றுகின்றது. ஆனால் நவாம்சத்தில் 70 வருடத்திற்கு முன்பு என்ன நிலை இருந்ததோ அதே தான் இப்பொழுது. ஆக அதே நிகழ்வு தான் நிகழ்கின்றது. ஜோதிடத்தில் அதுதான் 30 வருடத்திற்கு முன் என்ன நிகழ்ந்தோ அது ரிப்பீட்டடாக வந்துகிட்டு இருக்கோம். ஒரு 10 இயர் கேப், அவ்வளோதான். அதே மாதிரி ஆக அதுக்கு தான் முன்பே நான் 2026ஐ பற்றி சொல்லும்போது சனி செவ்வாய் சேர்க்கையோ பார்வையோ எந்த பாவத்தை விழுகிறதோ அது படாத பாடுபட்டு விடும் என்று. இப்பொழுது செவ்வாய் அதே நேரம் நவாம்சத்திலும் ஒரு வாய்ப்பை பெறுகின்றது. நவாம்சத்தில் சனி இருக்கும் இடத்தில் ராசியில் செவ்வாய் இருக்கின்றது. ஆக சனியும் செவ்வாயும் டைரக்டாக கன்னியில் அட்டாச் ஆகிடுது. ஆக இவைகள் பார்க்கும் இடம். அப்போ தனுசை செவ்வாய் பார்க்குது, இரண்டும் சேர்ந்து பார்க்கின்றது. ஆக இந்த ஜீவராசி என்ற அனைத்துமே இவர்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது. ஆக இப்படி கட்டுப்பாட்டுக்குள் வரும்போது இந்த மாதிரி நிகழ்வுகள் நிகழ்ந்து விடுகின்றது. நாம் நிறைய பதிப்புகளை பார்க்கலாம். அதாவது science ruled by countries, countries ruled by science அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த நாடு எதை குறிக்கிறது என்று. அப்படி பார்க்கும் பொழுது ராகு இருக்கும் இடம் ரஷ்யாவை குறிக்கின்றது. ராகு இருக்கும் இடம் ரஷ்யாவையும், சிம்மம் இருக்கும் இடம் சி எழுத்து அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோ, அதான் நினைக்கிறேன். ஆக மொத்தம் இது அதுக்காக நீங்கள் சைனில் போய் பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். ஆக ரஷ்யாவும் அடுத்தது சான் பிரான்சிஸ்கோ. அதனால தான் அவர்கள் கோஸ்டல் ஏரியாவில் ஜாக்கிரதையாக இருங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். இது நம்முடைய ஒரே அசம்ஷன். ஒரு ஜோதிட முறையில் ஒரு ஆங்கிளில் நம்ம பார்க்குறோம், அவ்வளோதான். Whether it is true or not we don't know. அது ஆராய்ச்சிக்கு உட்பட்டது. மேம்போக்கா ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் ஆஃப் what happen, அவ்வளோதான். அடுத்தது திரிகோணம் என்று பார்க்கும் பொழுது சனி இருக்கும் இடம் கன்னியிலிருந்து ஜெய என்ற எழுத்து மகரத்தில் வருகிறது, ஜப்பான். அதே மாதிரி சனி இருக்கும் இடம் ராசியில் இருக்கும் மீனத்திலிருந்து கடகத்தில் பார்க்கும்போது ஹூஹே ஹோன் ஹொக்கைடோ. ஆக ஏதோ ஒன்று நிகழ்கிறது, இருக்கின்றது, நமக்கு அது விளங்கவில்லை, அவ்வளவுதான். ஆக 2026 இந்த மாதிரி பிளானட்லாம் டிரான்சிட் ஆகும்போது ஏப்ரல் மாதம் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே 1.5 வருடம் நவரும் என்றால் 6 மாதம்னா கிட்டத்தட்ட April May June July August September ரேஞ்சுக்கு சனி செவ்வாயும் சூரியனும் கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு ரேஞ்சுக்கு வந்துடும். அந்த ஒரு பாயிண்டில் வரலாம். சனி செவ்வாய் வந்தாலே உங்களுக்கு கன்னி ராசியை பார்க்க போகிறது. அப்போ இதன் மெக்னானிட்டி அதிகமாக இருக்கும் என என்ன தோன்றுகின்றது, அவ்வளவுதான். ஆக சுகர்நாடியில் அவர் மகம் பொங்கும் என்பது மக்மாவா என்ன என்று தெரியவில்லை. அதன் சூட்டினால் ஒரு சில இது ஏற்படுகின்றது. அதாவது பெர்முடா ட்ரையாங்கிள் என்று சொல்வார்கள் இல்லையா, மீத்தேன் கேஸ், அது மாதிரி ஏதோ உள்வாங்கல் வெளிவிடல், அவ்வளவுதான், முடிந்து போய்விட்டது. ஆக இந்த ஒரு இன்டர்பிரட்டேஷன் சரியா தவறா, இது ஏன் நிகழ்கிறது இது என்பதை மற்றவர்கள் தான் அது ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.